Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு மொச்சக்காய் எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். மொச்சக்காயில் magnesium, copper, iron, potassium, thiamine, phosphorus, vitamin C, vitamin B6 போன்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. மொச்சக்காயில் மெக்னீசியம் அதிக அளவில் இருக்கிறனால இரத்த அழுத்தத்தை குறைக்க ரொம்ப உதவியாக இருக்குது. மொச்சக்காயில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறனால கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இதய நோய் வராமல் தடுக்குது. மொச்சக்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. அதை தண்ணியில் 2-3 தடவை நல்லா அலசிருங்க. சூத்தை எதுவும் இருந்துச்சுன்னா அதை பெருக்கி ரிமூவ் பண்ணிடுங்க. ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் அளவை இன்க்ரீஸ் பண்ண மொச்சக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மொச்சக்காயை அவங்க டயட்டில் நல்லா சேர்க்கலாம். மொச்சக்காயில் உள்ள சத்துக்கள் எலும்புகளுக்கு வலிமையை தருது. மொச்சக்காயை தண்ணியில் நல்லா அலசிட்டு கண்ணு சட்டியில் மாற்றி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ மொச்சக்காயை குக்கரில் எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கழுவுன மொச்சக்காயை சேர்த்துக்கோங்க. நெல்லூர் மொச்சை கடைகளில் கிடைக்கும்போது அதை வாங்கி அவிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி கூடலூர் மொச்சையும் அவிச்சு சாப்பிட டேஸ்ட் செமையாக இருக்கும். இப்போ மொச்சக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மொச்சக்காக்கு உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. அப்போதான் உப்பு மொச்சக்காயில் நல்லா பிடிக்கும். கிராமப்புறங்களில் மொச்சக்காயை வேக வைக்கும்போது தும்பை செடியை பறிச்சுட்டு வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணி மொச்சக்காயோடு சேர்த்து வேக வைப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் தும்பை செடி. இதோட வேரை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வெள்ளை பூவாக இருக்கும். முந்தி சின்ன பிள்ளையில நம்ம அந்த பூவை பறித்து விளையாடுவோம். அந்த பூவில் தேன் அதிக அளவில் இருக்கும். இந்த செடியில் இலையை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மொச்சக்காயோடு சேர்த்து வேக போடலாம். தும்பச்செடியை மொச்சக்காயோடு போட்டு வேக வைக்கும்போது மொச்சக்காயோட வாசம் ரொம்பவே செமையாக இருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ தும்பச்செடியை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம மொச்சக்காயோடு சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
இப்போ குக்கரை மூடிக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு சத்தம் வந்த பிறகு அடுப்பை சிம்மில் போட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கேஸ்லாம் நல்லா ரிலீஸ் ஆன பிறகு குக்கரை திறங்க. வாசம் ரொம்ப செமையாக இருக்குது. இந்த தண்ணியை நீங்கள் வடிச்சிடணும். தும்பச்செடியையும் ரிமூவ் பண்ணிடுங்க. மொச்சக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பயறு பார்க்கவே பிஞ்சாக நல்லா இருக்குது. நல்லா வெந்துருச்சு. நீங்களும் மொச்சக்காய் வேக வைக்கும்போது உங்கள் வீட்டில் தும்பச்செடியை யூஸ் பண்ணி வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.